ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொள்ளாச்சி புதுக்கோட்டுக்கு பக்கத்தால் 5.5 சென்டில் வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பரணி ரியல் எஸ்டேட்டை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5.5 சென்டில் அமைஞ்ச வீடுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4 போர்ஷனாக இருக்குங்க. தனித்தனியாக 4 போர்ஷனாக இருக்குங்க. 4 போர்ஷனும் வாடகைக்கு விட்டுருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிங்க. பொள்ளாச்சியில் இருக்கிற புதுக்கோட்டுங்க. புதுக்கோட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் வேலை எல்லாமே முடிஞ்சுதுங்க. அதுக்கு பக்கத்தால் பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கோர்ட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. இந்த வீட்டுக்கும் பொள்ளாச்சி மெயின் ரோட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கங்க. ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க. இது பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுங்க. இந்த ரோட்லேருந்து இந்த வீடு பார்த்தீங்கன்னா நடந்து வர தூரம் தாங்க. இந்த வீட்டுக்கு ஆப்போசிட்லேயும் பார்த்தீங்கன்னா ரோடு வருதுங்க. அதாவது ரெண்டு வழி வருதுங்க இந்த வீட்டுக்கு. இந்த வீட்டுக்கு வர வழித்தடம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு ரோடுங்க. அது பெரிய ஒரு வாகனம் வர அளவுக்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ரோடு தாங்க. ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா ரோடு வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடுங்க, லாஸ்ட் சைட்டுங்க. இந்த வீடை நீங்கள் ஃபுல்லாகவே டெமாலிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ் ஏதாவது கூட நீங்கள் கட்டி வாடகைக்கு வரனா கூட வாடகைக்கு விட்டுக்கலாங்க. இல்லை சப்போஸ் நீங்கள் புதுசாக ஏதாவது வீடு கட்டுறனா கூட வீடு கட்டி குடியிருக்கலாங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வாசலுங்க, நிறைய இடம் இருக்குங்க. டோட்டலாக 4 போர்ஷனில் 3 போர்ஷன் இப்போதைக்கு வாடகைக்கு விட்டுருக்காங்க. மின்சார வசதி எல்லாமே இருக்குங்க. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தண்ணி வந்துடுதுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா கோர்ட்டு பக்கத்தாலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஸோ நீங்கள் இந்த ஃபுல்லாகவே இந்த வீட்டை டெமாலிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் புதுசாக ஏதாவது பில்டிங் கட்டி கூட நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கலாங்க. நல்லா வாடகை வருமானம் தரக்கூடிய ஏரியாங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டியுமே இருக்குங்க. ஸோ நல்ல அருமையான இடத்துல, அதுவும் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு பக்கத்தாலேயே அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5.5 சென்டில் அமைஞ்ச வீடுங்க. வீட்டோட இடத்தோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கணக்கு சேர்த்துலிங்க. ஏன்னா டெமாலிஷ் கண்டிஷனுங்க வீடு. ஸோ வீட்டுக்கு வந்து கணக்கு சேர்த்துலிங்க, இடத்துக்கு மட்டும்தான் ரேட் கேட்குறாங்க. ஸோ ரேட் பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.